என்னை எழுத்துவ என்பது காட்சி ஏற்றி எழுதும் எழுத்தால் சூட்டி. என்னை எழுத்துவ என்பது காட்சி ஏற்றி எழுதும் எந்த மற்றும் மருத்துவ பகவரின் வீழ்ச்சி மற்றும் மருத்துவ பகவரின் வீழ்ச்சி பர்வத ராஜன் பாண்டை யாரும் வாழ்த்திட.
எவ்வளோ வருது? எதுவுமே கொஞ்சம் கொடுக்க மாட்டேங்க சுத்தமா.
வீரன்.
சென ஒரு படங்களும் பிடிச்சிரியா?
வணக்கம். தித்தோரு முத்தாய் உதிர செத்தமிழ் குரல் ஒலிக்க ஓங்கி பெருகி வாழ் குரலே. சட்டையும் தளரித்த பின்பு உண்மையில கிணங்க எக்கு தமிழ் எதிலும் தமிழ் தக்க விடமெல்லாம் சக்க முழங்கும் ஒளி வீசும் தமிழ் குரல் பேசும் அஞ்சாத சிங்கமாய் நெஞ்சை தளர விடா பஞ்சத்தில்.
பொண்ணு பார்க்க போகாம ஆட்டம் பார்க்க வந்துக்கிறேன். தூங்கு குணாம தூங்கு, குணாம தூங்கு.
தாய் அறிவு தாய் அன்பு உனக்கு இருவர் எந்த காலத்திலும் எந்த குறையில்லாம சீர சிறப்போடு வாழணும் உங்களை மனமாற வாழ்த்துறோம்பா.
தாத்தா பீடி பிடிக்காத தாத்தா. அவர் பீடி பிடிக்காத. புகை வருது.
ஏண்டா அறிவு, ஏண்டா உனக்கு காலத்தாமதா?
தப்பா நினைச்சுக்காத ஐயா, அது செட் ஆகாது, மூச்சு அடிக்கும், வேற ஒன்றும் இல்லை, தப்பா நினைச்சுக்காத.
சைலன்ஸ். நிஜமா ரொம்ப நாளா எனக்கு ஒரு ஆசைங்க,
டேய் என்ன ஆச்சு உனக்கு? ஆச்சாப்பா? அது என்னப்பா ஆசை சொல்லுப்பா.
மெட்ராஸை பார்க்கணும், சென்னையை பார்க்கணும், பட்டணத்தை பார்க்கணும், ரொம்ப நாளா ஆசை.
ஆடா
ஊரு கூட்டோட்டில் பஸ்ஸு ஏறி காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கிட்டேன்.
சரி இறங்கிட்ட
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டு போய் இறங்கி பார்த்தா எந்த பஸ்ஸோ பார்த்தாலும் சென்னை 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 தான்.
பார்த்தா அது அப்படிதாம்மா இருக்காங்க காஞ்சிபுரம் இல்ல.
ஏறி உக்காந்துட்டேன்.
ஆ சரி.
ஒரு மணி நேரம் போச்சு.
ஏப்பா
அந்த மாதிரி நிக்கிறத ஸ்டாப் பண்ணணும்.
ஒரு மணி நேரம் போச்சு.
ஆ
எனக்கு உச்சா அர்ஜென்டா வந்துச்சு.
ஆடா பாவி,
எப்படி எப்படியோ சமாளிக்கிறேன், என்னால முடியல.
முடியாதுப்பா,
நெளிற ஒளிர ஒன்றும் முடியல.
ஒண்ணுமே முடியாது.
நீட்டாக கண்டக்டர்னு போனேன்.
ஆஹா
சார் ரொம்ப அர்ஜென்ட் ஆகுது சார், கொஞ்ச நேரத்துக்கு சார் போய் வரேன்னு.
ஆமா ஆமா. நிறுத்துனாரா?
அவர் என்னை பார்த்து கேட்குறாரு, டேய் உனக்கு புத்திக்கு தான் உனக்கு அறிவு இருக்குதா உனக்கு, நீ வயிற்றுக்கு என்ன தோன்ற, மண்ணா ஓட்ட பொண்ணாக தோன்ற,
என்னப்பா கேட்டாரு? யாருக்குடா? யாருக்கு? டேய் யார சொல்ற? டேய் யாரை பார்த்து சொல்ற?
ஐயோ, அந்த கண்ட்ராக்டர் என்ன கேட்குறாரு.
ஓ, அவர் உன்னை பார்த்து கேட்டாரா?
ஆமா.
சரி,
டேய், தினா புளிமாத்துக்கு புளிமாத்துக்கு நிற்கிற பஸ் அது, இது இங்கே எங்கேயும் நிற்காது, நேராக கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் தான்.
அதானே நிற்காது. ஆ ஆ
அப்படி நிறுத்தணும்னாக்கா போய் டிரைவரை கேளு, நிறுத்தினா இறங்கி போய் விளாண்டாப்புல.
அதான்டா பாவி உண்மை, அங்கதான் கேட்கணும்.
நீட்டாக டிரைவராண்ட ஓடுறேன்.
சரி
சார்
ஏம்பா
சார் போய் வரேன்னு.
சரி, அவர் கொடுத்தாரு நிறுத்தினா வண்டியா?
தம்பி, இது இங்கே எங்கேயும் நிற்காது, நேராக கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் தான், எங்கன்னா போய் சீட்டில் முட்டிக்கு நின்றான்ட்டாப்புல.
நிற்காது. ஆ அதாம்மா உண்மை.
நான் போய் சீட்டில் முட்டிக்கு நிற்கிறேன்.
ஆ
மொத்த ஜனமும் என்னத்தான் வேடிக்கை பார்க்குறாங்க.
உன்னதான் பாக்குறாங்களா?
ஒன்றும் சமாளிக்க முடியல.
முடியாதுப்பா,
எப்போ கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு வரும் வரும் வரும்னு எதிர்பார்த்துக்கின்னு போகிறேன்.
எதிர்பார்த்துட்டு இருக்கிற.
போய் கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் நின்றுச்சு.
சரி.
மொத்த ஜனத்தை நட்டு ஓடுறேன் பாரு.
ஓ, அந்த அளவுக்கு வேதனை.
பஸ் ஸ்டாண்டை சுற்றி சுற்றி ஓடிடுறேன்.
ஆ
எங்கே பார்த்தாலும் பொம்பளை கூட்டம் தான் அதிகமாக இருக்குது.
அட பாவிகளா.
உக்காரத்துக்கே இடமில்லை.
இல்ல.
சரி, பஸ் ஸ்டாண்ட் விட்டு கொஞ்சம் அப்பால போய் பார்ப்போம் அப்படின்ட்டு பஸ் ஸ்டாண்ட் விட்டு கொஞ்சம் தாண்டி போனேன்.
ஓஹோ, சரி.
அங்கே போனாக்கா கட்டம் கட்டமாக ரவுண்ட் ரவுண்டாக சிகப்பு எழுத்துல ஒரு ரூம் ஒன்றுக்கு.
ஆ அப்படியாப்பா? அது என்ன தெரியுமா? அது அதான்டா பாவி காவல் நிலையம்.
என்ன அது எந்த நிலையமோ, ஆத்திரத்தை அடங்கினாலும் அடங்கலாம், எத்த அடங்க முடியுமா?
ஆ ஆமா ஆமா, இது அடக்கவே முடியாதுப்பா.
அங்கே தான் யாரும் ஆள் இல்லை.
அங்க ஆ ஆ
போய் அவுத்துக்குன்னு உக்காந்தேன். உக்காந்த உடனே ஒரு பெரியவர் பாட்டார்.
அட உன்ன அட பாவி.
அங்கேருந்து ஓடியாந்தாரு.
ஆ
ஏய், என் மவனது எப்ப ஏற்பட்ட இடம், இங்கே வந்து உக்காரிய, அங்கே உக்காந்துன்னா போலீஸ் பிடிச்சி விடுவாங்க
அதானே. ஆ ஆ அடே ஆ ஆ பிறகு என்னாச்சு?
அப்படின்னாரு.
ஆ
சரி, வேஷத்தானே போகுது, போலீஸா பிடிச்சி போனா பிடிச்சி போட்டாங்க.
ஆ ஏய், என்ன வேஷம் வந்து போலீஸ்காரன் முடிச்சு போவான்
வேஷா போட்டா போலீஸா பிடிச்சி போனா பிடிச்சி போட்டு போகுது.
அப்படின்னு சொல்லிட்டேன். சரி,
அங்கே போலீஸ்காரர் நின்று அப்படின்னு நான் பார்க்கல.
அந்த இடத்துல ஆ ஆ சரி,
உக்கார் அங்கே அப்படின்னு நான் பார்க்கல.
இதெல்லாம் நான் தான் மாற்ற சொன்னேன் இந்த கதெல்லாம்.
அங்கே இருந்து வேகமாக ஓடியாந்தாரு.
யாரு போலீஸ்காரு?
எப்போ பார்த்தாலும் ஒரே டைலாக்.
ஆ
நான் யாரையோ பிடிக்க போறாங்கன்ட்டு தைரியமா நின்னுங்கிறேன்.
ஓஹோ,
அங்கேருந்து ஓடியாந்து எட்டு,
வாங்க. யாரு எட்டு வந்துக்கிறா?
ஐயோ என்னை வச்சாருங்க.
போலீஸ்காரு. ஆஹா ஆஹா, அதானே
முழுக்கி வந்துட்டேன். வேந்த உன்னை சும்மா விட்டாரா? சும்மா அவர் சௌகத்துக்கும் ஒதுக்கிறாரு.
ஒதுக்கிறாரு.
சார், நான் என்ன சார் தவறு செஞ்சேன், இதுக்கு போய் மண்ணை மெரிக்கிற மாதிரி மெரிக்கிறீங்களே, இது நியாயமா சார்னு கேட்டேன்.
அதானே. ஆ நீ கேட்ட. சரி.
அவர் ஜாதியில ஒடையா நாட்டுக்குது.
அடா பாருங்களா.
எவ்வளோ கொழுப்பு இருந்தா நம்ம மண்ணை மெதி ஜாதி பத்தி இவ்வளோ காலமா பேசுவான் அப்படின்ட்டு அவர் நான் சாத்தாரு.
ஆ இவ்வளவு காலமா பேசுவான். சாத்தனாரு.
சாத்திட்டு போய் காஞ்ச டேபிளாண்ட விட்டார்.
டேய், காஞ்சி டேபிளா ஈர டேபிளா? மூதாவி கான்ஸ்டேபிள்.
அவராண்ட விட்டாரு.
ஆஹா ஆ உண்மையா?
அவர் கூப்பிட்டு கேட்டாரு, டேய் போலீஸ் ஸ்டேஷன் வந்து உண்மையா? ஆமா சார், உண்மை தான் சார்னு.
ஒத்துக்கிட்ட.
எங்கிட்ட என்ன உண்மைன்னு சொல்றியா அப்படின்ட்டு மோன்னுட்டு லட்டு வச்சுக்காரு.
அதானே. ஆ டேய் டேய் இருடா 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 இருடா.
எத்தனை தொம்மு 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 அவர் சாவுக்கு அடிக்கிறாரு.
அடிச்சிட்டாரு.
சார் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ சொல்லிட்டேன், இதுக்கு போய் துணி அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, இது நியாயமா சார்னு கேட்டேன்.
ஆ ஆ நீ கேட்ட. ஆ டேய் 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 என்னப்பா ரொம்ப.
அவர் ஜாதியில வண்ணா நாட்டுங்க. எவ்வளோ கொழுப்பு இருந்தா நம்ம ஜாதி பத்தி எவ்வளோ காலம் பேசுறானுக்கா அவரும் ஏன் பேச மாட்டான் அப்படின்ட்டு அவரு நான் சாத்தாரு.
ஆ அதானே ஏன் பேசிருக்க மாட்டான்? சாத்தனாரு
சாத்திட்டு போய் சப்ப இன்ச்சு பண்றாரு விட்டார்.
எங்கப்பா?
சப்ப இன்ச்சு பண்றாரு.
யார மூதாவி சப் இன்ஸ்பெக்டர்.
அவர் கூப்பிட்டு கேட்டாரு, டேய் அவங்க ரெண்டு பேர்த்து வந்து உண்மையா?
ஆ ஆ உண்மையா?
ஆமா சார் உண்மை தான் சார்னு சொன்னேன்.
ஒத்துக்கிட்ட. சரி.
அவர் மோன்னுட்டு ஊசி வச்சுக்கிறாரு.
ஐயோ இருடா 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 டேய் இருடா.
எது சொல்லு சொல்லுவா சொல்லுவான்னு சக்கு சக்கு சக்குன்னு குத்துறாரு.
உன்னை குத்துறாரு. ஆ முடியாதுப்பா.
என்னால வலி தாங்க முடியல சார், ஏதோ தெரியாம சொல்லிட்டேன், இதுக்கு போய் செருப்பை தைக்கிற மாதிரி தைக்கிறீங்களே, இது நியாயமா சார்னு கேட்டேன்.
ஆமா. ஆ ஆ சரி.
அவர் ஜாதியில செக்கிலி ஆட்டுங்க.
டேய் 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 என்னப்பா இது?
எவ்வளோ கொழுப்பு இருந்தா நம்ம ஜாதி பத்தி எவ்வளோ கவனம் பேசுறாங்கக்கா அவங்களும் பேச மாட்டாங்க அப்படின்ட்டு அவரு நாலு சாத்தாரு.
ஆ அதானே. ஆ ஆ சாத்துறாரு.
சாத்திட்டு போய் சீதபேதியாண்டு விட்டார்.
எங்கப்பா?
சீதபேதி
யாரா மூதாவி சீது பேதியா இல்ல வாந்தி பேதியா? அறிவு இருக்கா உனக்கு? டேய் நீதிபதி.
அவராண்டு விட்டாரு.
ஆஹா ஆ
அவர் கூப்பிட்டு கேட்டாரு, டேய் இவங்க 3 பேர் சொன்ன உண்மையா?
உண்மையா?
ஆமா சார் உண்மைதான் சார்னு.
ஒத்துக்கிட்ட.
டேய் நான் ஒரு நீதிபதி, எங்கிட்டயே பழமில்லாத உண்மைன்னு ஒத்துக்கிறியா, அப்படின்னா உனக்கு தண்டனை தண்டான்ட்டாங்க.
ஆ அதானே தண்டனை கொடுத்துருக்காங்கப்பா.
கொடுத்துட்டாங்க, தூக்கு தண்டனை கொடுத்தாங்க.
என்னப்பா தண்டனை? அட பாவிகளா. ஆ ஆ நின்னுங்கிற புடிச்சுங்கிறாங்க.
தூக்கு மாடி ஏறி நின்னுங்கிறேன், வழியா கவரு போட்டு பிடிச்சிங்கிறாங்க. அந்நேரத்துக்கு நீதிபதி கேட்குறாரு, டேய் இப்போ நீ சாவ போற, உனக்கு என்னடா வேணும் கேள்றான்னாரு.
என்னப்பா கேட்டாரு? ஆமா, உனக்கு கடைசி ஆசை என்னப்பா நிறைவேற்றணும் கேளுப்பான்னு சொல்லியிருப்பாங்க.
ஆமா சார் நானே சாவ போறேன், எனக்கு என்ன சார் வேணும்?
சரி. ஆ அதானே
வச்சா குடும்பி அச்சா மொட்டை ஆகட்டும் சார்னு.
ஆகட்டும்னு சொல்லிட்டேன்.
அவரு ஜாதியில அம்ட்ட நாட்டுக்கு
என்னடா இது?
எவ்வளவு கொழுப்பு இருந்தா நம்ம ஜாதி பத்தி எவ்வளவு காலம் அவனே பேச மாட்டாங்க.
ஆ இவ்வளவு அதானே.
கிஷிடா கவுத்தனாங்க இஷ்டாங்களா, நம்ம எதிர் வீட்டுல சாப்பிட்டு
ஆ ஆ இழுத்தாங்க.
போ காரில் தூங்கு.
ஆமா
நம்ம வண்டி மேலே ஏறி படுத்து மாதிரியா
பின்னாடி வந்து பாடு போட வா, படு
படுத்திருந்தோம்.
உருண்டு தொப்புன்னு இருந்தா மொத்தம் கனவு.
பின்னாடி எவன் தூங்குற
அறிவு மூதேவி, இவ்வளவு கனவு தானா?
கட்டிங் கட்டிங்.
டேய் எனக்கு அறிவு இல்லையா?
சரி காமி விட்டு
உதப்பாடுங்க பேசுனா.
சரி விடுவாய் விடுவாய்.
ஏய் முன்ன முன்ன ரெண்டு பேரும் போயிடுவாங்கடா அப்படியா?
டேய் வாடா உனக்கு வாய உதப்பாரு நீ.
ஓ வந்துட்டான்.
உங்களை போய் நான் ஓயின்னு சொல்லுவேனா?
ஏய் இப்ப சொன்னியப்பா
உன்னை போய் ஓய் அப்படிதான் சொல்லுவேனா? நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லக்கூடாது. வாங்க.
உன்னை போய் ஓயின்னு சொல்ல மாட்டேன்.
டேய் வாங்க.
சொல்ல மாட்டேன்னா. என்னங்க?
ஆமா, உனக்கு என்ன காலதாமதம்?
சரி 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 சமதி சரி.
டேய்,
ஐயா, எங்க வீட்டுல ஒரு விசேஷங்க.
உங்க வீட்டுலப்பா என்னப்பா விசேஷம்?
என்ன விஷயம் தெரியுமா? எங்க அக்காவுக்கு நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு வந்தேன்.
அட்ட ரொம்ப நல்ல வாழ்த்தா.
அதை ஒரு மாதிரி பத்திரிக்கை அடிச்சு எடுத்துட்டு வந்துக்கிறேன்.
ஓ, இது பத்திரிக்கையா? மாதிரி பத்திரிக்கை.
இந்த பத்திரிக்கை அடிச்சு கொண்டு வந்து உங்கள்கிட்ட கொடுத்துன்னு வச்சுக்க, ஏதோ கொஞ்சம் பண உதவி செய்யணும்னு நினைக்கிறேன்.
ஆமா. ஏ பணதாடா. அட பாவி, வாரி வாரி கொடுப்பாரு.
யார் நீங்க? போய் ஒரு டீ வாங்கி கொடுக்க மாட்டாரு.
அப்பா, ஏன்டா என் மானத்தை வாங்குற?
சரி விடுங்க, பத்திரிக்கை படிக்கிறேன்.
விடு.
இதை கேட்டுட்டு ஏதோ கொஞ்சம் பண உதவி செய்யணும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா கொடுக்குறேன். இந்த பத்திரிக்கை மாதிரி பத்திரிக்கை ஒழுங்கா பார்த்து படி.
படிக்கட்டுமா?
ஆகட்டும்.
நிலாந்த முகமே வாழைக்காயின் உதறி.
என்ன இது?
இது குரல் எஜமா.
ஓ, இதான் திருக்குறளா? ஆஹா.
சி காமகுரான் தெருவுகளை பின்னிட்டு நிகழும் ஆடி மாதம் 60ஆம் தேதி 17 17 17 17.
ஏய், இதெல்லாம் விஜய் காம்பள சூர்யாவாத
என்னங்க மாசம் தேதி வருஷம் கணக்கு எல்லாம் ஒன்னா கலந்து போச்சு.
அவன் ஒன்னா கலந்து போகுது. ஆஹா, என்னப்பா?
தொம்பலக்கினத்தில் எனது கிருஷ்ணகுமார்த்தி மண்ணாங்கட்டி என்ற விதவைக்கும் மேற்படி தாலுக்கா வராபுரிக்கு கிராமம் சொராக்குரி மேசரின் மைந்தன் குச்சிட்டகுமாரன் மங்கி என்ற வரையனுக்கும் மேற்படி சோதா பண்டிதர் கட்டிருக்கும் குட்டி சோற்றில் நடக்கும் பாலுக்கும் மோட்ச தீபத்திற்கும் தாங்கள் தாங்களுமாய் வந்து இன மக்களை ஏசி அனுப்பும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு தங்கள் வரவை அன்புடன் எதிர்நோக்கும் ஏடாகூடம்.
டேய், யாருக்கு வா? டேய், வாடாங்க. நானா ஏடா கூட?
நிஜமா அது மட்டும் இல்ல, வந்த ஜனங்களை சாப்பாடு வரை ஏற்பாடு பண்ணிட்டேன்.
ஏன் சாப்பாடு ஏற்பாடா?
எப்படி?
எப்படிடா இது?
காலையில சும்மா போடு, மத்தியானத்துக்கு பட்டியா போடு, நாய்க்கு சண்டை போட்டு அனுப்பு.
சும்மா போடு. ஐயோ, நாய்க்கா அந்த அறிவு இருக்கா உனக்கு? வாடாங்க. இது பார்த்தா சாப்பாடு பேரா? எங்க முகத்தை பார்த்தீங்களா உனக்கு? முகமாயுது. டேய், முகமாயுது. முகம். டேய், அவன் பல்ல பார்த்தா எப்படி இருக்கிறான்?
காரி மூஞ்சி விடு, அட காரி மூஞ்சி விடு.
உன் முகமும் பல்லும். வாடாங்க. கதையா சொல்ற கதை இங்க வந்து
ஆனா விடு.
வாடாங்க. அது அப்படியே விடுறா.
சரி வந்துட்டுங்க, சரி விட்டுங்க.
அறிவு. இந்த கிராமத்து காவல் கோட்டை ஒரு நங்கை இரண்டு செல்வங்கள் பிறந்திருக்கிறா.
கோட்டை இரண்டு செல்வங்கள் எப்படி?
எப்படி தெரியுமாடா? இரண்டுமே ஆண் குழந்தைங்கடா.
ஆண் குழந்தைகள் பரவாயில்லைங்க.
ஆமாண்டா. மூத்தவன் பெயர்தான் பாண்டியதுரை.
பாண்டியதுரை.
ஏண்டா? இளையவன் பெயர்தான் ராஜதுரை.
இளையவன் பெயர் சபாஷ், பெயர் அற்புதமான பெயருங்க.
என் பேர் தெரியுமா?
சொல்லுங்க.
என்னோட பெயர் தான் தர்மதுரை.
தர்மதுரை பெயர்.
எப்படிடா பேருங்களா?